வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? வந்தே மாதரம் அப்படிங்கிற இந்த வார்த்தை நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்தில் எவ்வளவு மிக முக்கியமான வார்த்தை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை எழுதினது யாரு? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. நம்ம நாட்டுடைய நேஷனல் சாங் வந்து வந்தே மாதரம், நேஷனல் ஆந்தம் பார்த்தீங்கன்னா ஜனகணமன. இந்த வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டு 150 வருடங்கள் ஆயிருக்கு. 150வது ஆண்டு கொண்டாட்டம் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வச்சிருக்காரு. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் மிக முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காரு. இந்த வந்தே மாதரம் 150வது ஆண்டை முன்னிட்டு நாடு முழுவதும் அடுத்த ஒரு மாசத்துக்கு செலிப்ரேஷன்ஸ் வேற லெவல்ல இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு. தென் மாநிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், இளைஞர்கள் இவங்க எல்லாத்தையும் ஒன்று திரட்டி வந்தே மாதரம் தொடர்பான நிகழ்ச்சிகளை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொறுப்பை யார்கிட்ட தெரியுமா கொடுத்திருக்காரு? அண்ணாமலை அவர்கள்ட்ட இந்த பொறுப்பை வந்து கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்களை விட இது மாதிரி ஸ்கூல், காலேஜஸ், யங்ஸ்டர்ஸை வந்து டைரக்டா போய் அப்ரோச் பண்ற வேற யாராவது இருக்க முடியுமா? அதனால் அண்ணாமலைக்கு இந்த பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தென் மாநிலங்கள்ல டோட்டலா 8 ஸ்டேட்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்தே மாதரம் தொடர்பாக அடுத்த ஒரு மாதங்களுக்கு நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவதற்கு அண்ணாமலை தான் இன்சார்ஜ். சூப்பர். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய், இந்த வார்த்தைகள்லாம் நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கியமான வார்த்தைகள். ஆனா இந்த வார்த்தைகளை எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா அரசியலாக மாத்துறாங்க. பாஜகவுடைய வெற்றியே அதுதான். பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கோஷம் போட்டா உடனே எதிர்கட்சிகள் கேட்கறாங்க, சங்கீடாய்வன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பாஜகவுடைய வெற்றி. நாட்டை முதன்மைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லி ஒருத்தங்க கோஷம் போடும்போது பாஜக ஆள்றா இவன் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த வார்த்தைகளுக்கு bjp முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். நேற்று சொன்ன மாதிரி கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர் ஈஸ்வரன் இருக்கார்ல, அவரு அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சி வந்தோன்னே கவர்னர் உரை இருக்கு பாத்தீங்களா சட்டப்பேரவையில, அந்த கவர்னர் உரையை வந்து பார்த்துட்டு ஈஸ்வரன் பேசினாரு, தமிழகம் தலை நிமிர்ந்துருச்சு. ஏன்னா போன ஆளுநர் உரையில நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் இருந்துச்சு, ஆனா இந்த ஆளுநர் உரையில நன்றி வணக்கம் மட்டும்தான் இருக்கு, ஜெய்ஹிந்த் இல்ல, அதனால தமிழகம் தலை நிமிர்ந்துருச்சு அப்படின்னு ஈஸ்வரன் பேசினார் கடந்த காலத்துல. இதெல்லாம் சுட்டிக்காட்டி இப்ப பாஜகவினர் வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம நாட்டுடைய வார்த்தைகள், நாட்டை முதன்மைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், கட்சி பேதம் இல்லாம ஒவ்வொரு இந்திய மக்களும் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பேசுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வந்தே மாதரம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டாபிக்ல பேசணும்ல, இப்ப ரெண்டாவது டாபிக்ல வந்தே பாரத் ட்ரெயின் பத்தி பேசலாம். வந்தே பாரத் ட்ரெயின்ல ஸ்லீப்பர் ட்ரெயின் இருக்கு பாத்தீங்களா, அதை இன்ட்ரோ வந்து பண்ண போறாங்க. அதற்கான சோதனைகள்லாம் சக்சஸ்ஃபுல்லா நடந்துக்கு இருக்கு. இப்போ வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் அதிவேக சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. 180 கிலோமீட்டர் பர் ஹார், மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்துல வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயினை நம்ம இந்திய ரயில்வே ஓட்டி சோதனை ஓட்டத்துல சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்காங்க. வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் போகும்போது இந்த என்ஜின் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா எதை தெரியுமா வச்சிருக்காங்க? 3 டம்ளர்ல ஃபுல்லா தண்ணி வச்சிருக்காங்க. 180 கிலோமீட்டர் பெர் ஹார் வேகத்தில் போனாலும் அந்த டம்ளர்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே சிந்தலை. அவ்வளவு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய அரசாங்கம் ரொம்ப மகிழ்ச்சியோட இதை தெரிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக திமுக சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்களே, அந்த கேஸை எப்ப சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க போறாங்க தெரியுமா? வர செவ்வாய்க்கிழமையிலிருந்து திமுக போட்ட இந்த கேஸை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி கவாய் இருக்காருல்ல, அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டு திமுக தொடர்ந்த இந்த வழக்கை தள்ளுபடி செய்யறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பீகார்லயும் இதே மாதிரி காங்கிரஸ் ஆர்ஜேடி சாருக்கு எதிராக கேஸ் போட்டாங்க. அந்த கேஸை தள்ளுபடி தான் பண்ணாங்க சுப்ரீம் கோர்ட்டு. எந்த இடத்துலையும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நிப்பாட்டணும், தடை விதிக்கிறோம், இடைக்கால தடை அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அதுதான் இப்ப திமுகவுக்கு ரிப்பீட் ஆகும், பொறுத்திருந்து பாருங்க, திமுக தலையில சுப்ரீம் கோர்ட்டு பலமா கொட்டுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கணிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.